என்ன மருமோளே, கையில என்னது அது? புது செயினா? எப்ப வாங்கின? சொல்லவே இல்லை என்கிட்ட. ஆமாத்தே, அவருக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காம், சம்பளமும் கூடியிருக்கு. அதான் திடீர்னு நேத்தைக்கு என்னைய நகை கடைக்கு கூட்டிட்டு போய் இந்த நெக்லஸை வாங்கி தந்தாரு. ஓஹோ, அப்படியா மருமோளே? துரை நம்மகிட்ட ப்ரொமோஷன் கிடைச்சதையும் சொல்லல, சம்பளம் கூட்டினதையும் சொல்லல, நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம இவளை மட்டும் கூட்டிட்டு போய் நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கான். இப்படியெல்லாம் வேற நடக்கும் இந்த வீட்டுல? கல்யாணம் ஆகி இன்னும் முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள எனக்கு தெரியாம உனக்கு நகை எடுத்து கொடுக்க அளவுக்கு வந்துட்டானா? இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிடேன். நானே கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள்ல இப்பதான் ஒரு நகையை வாங்கி தந்திருக்காருன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அது பொறுக்கல இந்த மாமியார் கிழவிக்கு. என் புருஷன் எனக்கு நகை வாங்கி தரதுக்கு இந்த கிழவிட்ட எதுக்கு சொல்லணும்? நெக்லஸ் நல்லா இருக்கு மக்களே, சூப்பரா இருக்க.
ஆமாம்மா, நானும் என் புருஷனும் அவி அக்காளுக்கு நகை எடுக்கிறதுக்கு நகை கடைக்கு போனோம். அங்க இந்த நெக்லஸை பார்த்தேன், எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. அதான் என் புருஷன்ட்ட சண்டை போட்டு எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனா மோளே, உன் அண்ணிக்காரியும் இதே மாதிரி தான் ஒரு நெக்லஸ் வாங்கியிருக்கா பாத்துக்க. எனக்கே தெரியாம உங்க அண்ணன் உங்க அண்ணிக்கு நெக்லஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் பாத்துக்க. அவனுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கான், சம்பளமும் கூடியிருக்கான், அதுக்கு தான் அந்த நெக்லஸை வாங்கி கொடுத்துருக்கான். ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னானா?
என்னம்மா சொல்றிய? அண்ணனா உங்களுக்கு தெரியாம அண்ணிக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்தாவ?
நான் என்னத்த செய்ய, வந்து ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பிள்ளைய கைக்குள்ள போட்டுட்டா. ஒரு வார்த்தை இது வரைக்கும் என்கிட்ட ஏதாவது சொல்லாம செஞ்சிருப்பானா? இப்ப என்னடான்னா எனக்கு தெரியாம நகை வாங்கி கொடுக்குற அளவுக்கு போயிருக்கான்னா எந்த அளவுக்கு அவன் மனசை மாத்தி வச்சிருக்கான்னு பாத்துக்க. சரி, அந்த கதையை விடு மோளே. கல்யாணம் ஆகி 3 மாசத்துல உன் வீட்டுக்காரர் இப்பதான் உனக்கு நகை எடுத்து தந்திருக்காராகும்.
அவராட்டு எங்க எடுத்தாந்தாரு? நான்லாம் அடம் பிடிச்சி சண்டை போட்டு வாங்கியிருக்கேன்.
என்ன மோளே நீ சுத்த விவரம் கெட்டத்தனமா இருக்க? கல்யாணம் ஆன உடனே புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிடண்டாமா? நீ நில்லுனா நிக்கணும், வான்னா வரணும், போனா போகணும், அப்படித்தான் இருக்கணும். மாமியார் பக்கம் மட்டும் உன் புருஷனை சாய விட்டுறாத. நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உன் காலில் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து போடுறது மாதிரி வச்சுக்கிடணும். நீ என்னடான்னா சண்டை போட்டு அடம் போட்டு நகையை வாங்கினேன்னு சொல்லிட்டு இருக்கா. அட்ட மாமியார் கிழவி, என் புருஷன் எனக்கு நகை வாங்கி தந்தா மட்டும் எனக்கு தெரியாம வாங்கிட்டான், எனக்கு தெரியாம வாங்கிட்டான்னு தைய தக்கானி கடந்து குதிச்சுட்டு கிடந்துட்டு இப்போ அவ மொவல்கிட்ட மட்டும் மாமியாருக்கு தெரியாம எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு கிடக்கு. இந்த வாரம் கிழவி. எத்தே மருமோளே, நீ எப்ப வந்தா? ஏன் அத்தே, என் புருஷன் எனக்கு ஏதாவது வாங்கி தந்தா உங்களுக்கு தெரியாம வாங்கி தந்துட்டேன்னு சொல்லி சத்தம் போடுறிய. ஆனா உங்க மொவகிட்ட மட்டும் அவளுக்கு மாமியாருக்கு தெரியாம உன் புருஷன் எல்லாம் உனக்கு வாங்கி தரணும்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு இருக்கிறிய. என்னத்தே நியாயம் இது? மருமோளே, அது வந்து சி வாய முடுங்கத்தே.